Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்கா போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே பயங்கர கோபத்தில் வந்து சக்திவேல் வந்து இருக்காங்க. நம்ம எப்படி எல்லாமோ பிளான் போட்டோம், கடைசியில் எல்லாமே சொதப்பிடுச்சேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்தில் வந்து இருக்காங்க. என்ன சொல்கிறப்பா, எதுக்காக பிளான் போட்டேன்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாண்டா பிளான் போட்டேன், அது எதுவுமே நடக்கலையே, நான் எப்படி எல்லாமோ வருத்தப்பட்டுட்டு இருக்கேன். அந்த பாண்டியனோட குடும்பத்தை ஒட்டு மொத்தமாக அழிக்கணும், என்னென்ன பண்ணணும் நல்லா எப்படி எல்லாமோ பிளான் போட்டோம், கடைசியில் எதுவுமே நடக்கலை. அதை நினைக்கும் போதுதான் மனசுக்கு கஷ்டமா இருக்குன்னு நல்லா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே குமார் வந்து, அப்பா நீங்க கவலைப்படாம இருங்க, எல்லாமே நான் பாத்துக்கிறேன். அந்த அரசியை எப்படி என் கைக்குள்ள கொண்டு வரணுமோ அந்த மாதிரி அரசியை என் கைக்குள்ள கொண்டு வர, நீங்க கவலைப்படாம இருங்க நல்லா சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டது சக்திவேல், என்னுடைய பையனா நீ இருந்தா அந்த அரசியை உன் கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்து அவளை எப்படி உன் கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணுமோ அந்த மாதிரி நீ கொண்டு வந்தா மட்டும்தான் இது எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் நல்லா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இருங்கப்பா நான் பாத்துக்கிறேன், நீங்க கவலைப்படாம இருங்க, அரசியை நான் எப்படி கொண்டு வரேன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே சந்தோஷத்துல இருக்காங்க குமார். எப்படியாவது அவளை எப்படி மடக்கிறது, என்ன பண்றது எதுவுமே தெரியலையே, ஏதாவது ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு குமார் நேராக போறாங்க. அங்க அரசி உட்காந்து அவங்க ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருக்காங்க. உடனே குமார் அங்க வர்றது பாக்குறது எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. அரசியை நோட் பண்ணிட்டே இருக்காங்க. இப்ப அரசி என்ன செய்ய போறாங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம்.